மாலேப ஏழாம் நாள் தர்ப்பணம் இன்னைக்கு மத்தியாஷ்டமி ரொம்ப விசேஷமான நாட்களில் இன்னைக்கு ஒன்று இந்த முந்நூத்தி நாள்ல நாளில் நாள் அப்படிங்கிற மத்தியல வர அஷ்டமி இன்னைக்கு மத்தியாஷ்டமி தர்ப்பணம் தர்ப்பணத்துக்கு தேவையான பொருட்கள் கூர்ச்சம் கூச்சம் தர்ப எள்ளு ஒரு சொம்பல ஜலம் தாம்பாரை தட்டு எடுத்து வச்சுக்கோங்க ஆரம்பம் கையில் ஒரு உத்தரணம் செலவு விட்டு தட்டில் விட்டுருங்க இன்னொரு விட்டுட்டு குடிங்க கேடவா கேஹவா இன்னொருத்தரன் விட்டுட்டு குடிங்க நாராயணா இன்னொரு விட்டுட்டு குடிங்க மாதவா ஒரு உத்தரணம் தட்டு தட்டில் விட்டுருங்க ஸ்ரீஹரி கோவிந்தார் कई विष्णु मधुसूदनाविक्रमा वामना श्रीधरा ऋडीकेश पदनाभ दामोदर शर्जना वासुदेवा प्रद्युना अनिद्र पुरोत्तम अधोक्षया नारिंहा अक्षुदा जनाार्दन உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நக பவித்திரம் எடுத்து வலதுகை வெள்ள போட்டுக்கணும் பவித்ரம் பிரம்மனஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்வதாக பவித்திரம் நிறுவார் வலதுகை வெள்ள பவித்திரத்தை போட்டுக்கிறது ரெண்டு கட்டபல் கால் கால்களை போட்டுக்கோங்க தர்பாசனாய் ரெண்டு கட்டபல் திறப்பையை பவித்திரம் போட்டவரைலாம் மடக்கி வச்சுக்கோங்க தர்மபத்ரே சுவாசீனஹார் பிள்ளையா இருக்கோங்க சுக்லாம்பிரதனம் துஷ்டம் சசிவர்ணம் சதுசம் பிரசன்னம் தியாகே சர்வவிக்னோபாந்தகே மூக்குமேல வச்சுக்கோங்க பிரணவசியா பரபிரம்மரிணிகே பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹார் பிராணாயாமி விநியோகார் ஒம்போகோர் புவா சுவஹார் மகா ஜனகா தபா சத்யம் ஜோதீர்கார் அமிர்தம் பிரம்மா போர்புபஸ்வரரும் சங்கல்ப பண்ணிக்கிறோம் வலது தொடட மேலே இடதுகையை வச்சு அது மேலே வலதுகையை வச்சு முடிக்கோங்க மமோபார்த்த சமஸ்துரித श्रेयत्ता पार्वती तारवती परमेश्वरे प्रीतर्तम सृज्वा शोभने मुहूर्ते अध्यप्रम्मन रहा तद्याभराते स्वेद वराह गलपे वहीं वस्तुथा मनमंथारे अर्थाविम प्रथम भाते जबूत्वीपे भारतवर्षे बरदखंडे मेरो दक्षिण दिभागे शकान्ने वर्तमें चांद्र चौरम सफ संवत्सरा स्वस्तिषेर మంగళకరమాన విశ్వాశు మరుడనామ సంవక్షరే దక్షిణాయనే మరిఢరత సింహమాసే కృష్ణపక్షే సప్తమి ఉభరి అష్టమ్యాం పుణ్య ధృతు వాసరా భానువాసరుక్త రోహిణీ ఉభరి మిరుడరిఢనక్షత్రుక్త పుష్ణనక్షత్రున సకల విశేషణ విసష్టా పుణ్యద மகாலய புண்ணியகால தில தர்பனாக்கியம் அக்னகரிஷேர் கையில் ஒரு உத்தரன் செலவு விட்டு தட்டில் விட்டுருங்க கையில் மடக்கல் சேர்ந்து அந்த ரெண்டு கட்ட தர்பை எடுத்து உத்தரமாக போட்டுருங்க பூனல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும் வலதுகை கட்டவர்களால் பூணலை பிடிச்சிக்கோங்க கைப்பிடி நீட்டி பிடிச்சிக்கோங்க தண்ணி எடுத்து விட்டுக்கணும் தேவானாம் தற்பயாமி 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 देवना तर्पया तर्पया तर्पयामी देवगन पत्म तर्पयाम तर्पया तर्पयामी देवगनपुत्रन तर्पया तर्पया तपगनपौत्रन तर्पयाम तर्पया त भूदेवा तर्पयाम तर्पयाम तर्पयामी भुवर्देवा तपया तपया तपुव तर्पयाम तर्पयाप பூர் புவஸ்வ தேவான் தப்பையாமி தப்பையாமி தற்பையாமி ஷர்வாம் தேவகணானாம் தப்பையாமி தப்பையாமி தற்பையாமி பூனலை மாலை மாறி போட்டுக்கோங்க பூனலை வலதுகை கட்டவிரலால் பிடிச்சிக்கோங்க மாலை மாறி இருக்குது இப்படி கை நீட்டி பிடிச்சிக்கோங்க ஜலம் எடுத்து தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க ரிஷீணம் தற்பே ரி ரிஷி தப்பையப்பணி தற்பிஜனப்பு தர்ப்பமி தப்பையப்பாமி பூரிடம் தப்பையா தப்பையப்பாமி ஷுவரிடம் தப்பையப்பி போர்புபருடம் தப்பையாமி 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 ஷர்வானுகரணானம் தப்பையாமி தப்பையாமி தப்பையாமீர் பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க பூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க பூனல் இடதுகை புறம் இருக்குது கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி இப்படி திருப்பி பிடிச்சிக்கணும் தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க पितर दर्पया दृपया मित्रा पितृगण दर्पया दृपया मित्र पितृण पत्म दर्पया दृपया मित्रा पितृण पुत्रन दर्पया दृपया दृपा पितृण पौत्रा दर्पया दृप्यामी भूपितर दर्पया दृपया मित्री भुव भीतृम दर्प्या शुभ भीतर दर्पया दृप्याम दृपा भूर्भवशो भीतृ दर्प्या ஷர்பான் திருகனானாம் தர்பயாமி தற்பையாமி தற்பயாமீர் தட்டில் கூர்ச்சோம் ரெண்டு கட்டப்பதில் தர்பையை வச்சுக்கோங்க அது மேலே ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க பூனல் இடத்துக்கு புறமாகவே இருக்கட்டும் வளத்துக்கு கட்டவரலால் பூனலை அப்படி சொல்லிட்டு வரது திரும்பி பிடிச்சிக்கோங்க எள்ளு இல்லைன்னா கட்டவரளால் எல்லை தொட்டுக்கோங்க தண்ணி விட்டுக்கணும் हो गोत्रम अप्पा दर्पयामी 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 पिता गोत्रम अशुरी तर्पयामी तर्पयामी पितामह अय्य अ्पावडअप्प्प्प्प्पापे रुद्रूपीं तर्पयामी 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 प्रता जय जय्या अवंग आदित्यस्वरूप तर्पयाम तर्पया अम्मा मतु अलावातर गोत्रम अम्मा पेर तर्पया तर्पयाम तर्पयामी पितामह रुद्ररू तर्पयाम तर्पया प्रपितामहि प्रतामह्य अवंगम्या ఆదిత్యస్వరూపం తర్ప్యామి తర్పయామి తర్పహామీర్ తాయ్మా గోత్రం మేనమామ గోత్రం పేరు తాతాపేరు అమ్మాడయ్పా పేరు తర్పయామి తర్పయామ తర్ప్యామి తర్పి హామీ మాత్రమ రుద్రూపీ తర్పయామి తర్పయామి తర్పి హామి మాత్రమ అవంగప్ప आदिस्वरूप तर्पयाम तर्पया तर्पयामी मात्रस्य मतामह पाटी अम्मा अम्मा तर्पया तर्पयाम तर्पयामी मतर पितामह अवया तर्पया तर्पयाम तर्पयामी मतर से अवंगमिया தற்பயாமி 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 மீதி இருக்கிற எல்லாம் கையில் போட்டுக்கோங்க பூனல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும் எப்பையும் யார் யார் பேரெல்லாம் சொல்லுவேலோ அதாவது சித்தப்பா பெரியப்பா சித்தி பெரியம்மா அக்கா பாவா மாமனார் மாமியார் மச்சனை யார் இல்லையோ இறந்து போனவங்க பேர் எல்லாம் சொல்லிக்கோங்க சுவாமிம் தற்பயாமி அப்படி தொடர்ந்து தன்மைத்துக்கோங்க ஷகிம் தர்ப்பயாமி குரும் தற்பையாமி ஆச்சாரியம் தற்பியாமி வம்சஸ சர்வேகாரண பித்ரம் வசுருத்ர ஆதித்த ஸ்வரூபம் தற்பயாமி தர்ப்பயாமி தற்பயாமி கையில் எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க கூடலாம் மாலை மாதிரி போட்டுக்கோங்க பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கெண்ணை தெரிச்சுக்கோங்க பூனலை பலதகை புறம் மாத்துக்கோங்க கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூச்சத்தை முடிச்ச ஊற்று போட்டுருங்க பவித்திரம் கூச்சம் விசுயா க்யமாயாராவனா வந்தே காசிங் குகாங்க அயோ மணிர்ணிகா அயோ மதுரா மாயா காசீ காஞ்சி அமந்தி பிரயாரே சப்ய மோட்சுத்தம் காசீவாச்சபலம் லபேத் அஹம் காசீ கரிஷி எந்திரிச்சுக்கோங்க இருந்த இடத்தந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும் யாரு தான் சாபா ஜன்மாந்திரகிருத தானுதா பிரதட்சன் பிரதட்சண பத்தே பதே பகம் பாபர்மாண பபாத்மா பபசம்பாஹிவ்யா தேவா சரணாங்க அந்நா சரணம் நாஸ்தி தமைய தரணம் மம தாருபாவே ரக்ஷ மகேஸ்வரா ूम कुम् लोका समस्ता सुखनो भवंतो एला सौक्यमा संतोष मोघा आरोग्यमायममा